இலங்கை மருத்துவமனையில் அடம் பிடித்த bhavatharini. நர்சுகளிடம் மூன்று பேரை பற்றியே பேசிய ilayaraja மகள். ilayaraja மகளும் பாடகியுமான bhavatharini லங்கா மருத்துவமனையில் அடம் பிடித்த நிலையில் அவருடைய ஆசையை கடைசி ஆசை என்றே தெரியாமல் அவருடைய கணவர் சபரி நிறைவேற்றியதாக இலங்கையில் உடனிருந்தவர் பேட்டி அளித்துள்ளார். இது குறித்து பவதாரணியின் உதவியாளர் சுரேன் லங்காஸ்ரீ ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது: லங்கா மருத்துவமனையில் பவதாரணிக்கு சற்று உடல்நிலை தேறியதும் அடுத்த நாள் சென்னை செல்ல சபரி நினைத்திருந்தார். அவர்களுடன் நானும் மருத்துவமனையிலேயே இருந்தேன். அப்போது அருகே இருந்த ஒரு செவிலியரிடம் bhavatharini தனது தந்தை இருபத்தி நான்காம் தேதி இலங்கை வருகிறார், அவர் வந்ததும் என்னை பார்க்க வருவார், அப்போது அவரை உங்களையெல்லாம் சந்திக்க வைக்கிறேன் என கூறியதாக என்னிடம் செவிலியர் சொன்னார். அன்றைய தினம்தான் ilayaraja இலங்கைக்கு இசை கச்சேரிக்காக வந்திருந்தார். என் குழந்தையை அழைத்து சென்று பவதாரணியிடம் அறிமுகப்படுத்தினேன். என் குழந்தையிடம் நன்றாக பேசினார். என் குழந்தையை இசை கற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தி இருந்தார். நன்றாக பேசிக்கொண்டிருந்த பவதாரணிக்கு திடீரென ஏன் அத்தனை வலி வந்தது, உடல்நிலை மோசமானது ஏன் என தெரியவில்லை. ஆயுர்வேத மருத்துவத்தில் அவர் நன்றாக குணம் பெறுவார் என்றுதான் நாங்கள் நம்பினோம். ilayaraja வந்ததும் அவரிடம் சொல்லிவிட்டு தனது மனைவியை சென்னைக்கு அழைத்து செல்ல சபரி முடிவு செய்திருந்தார். ஆனால் பவதாரணிக்கு தான் இறக்கப் போகிறோம் என்பது தெரிந்துவிட்டதா என தெரியவில்லை. bhavatharini சென்னை செல்ல அடம் பிடித்தார். அவர் தனது கணவரிடம், நான் அப்பாவுடன் இருக்கிறேன், அவர் வந்ததும் அவரை பார்க்க வேண்டும், அவருடைய இசை கச்சேரி முடியும் வரை இலங்கையில்தான் இருக்க வேண்டும் என்றார். இதையடுத்து மனைவியின் ஆசையை மறுக்க முடியாமல் கொழும்புவில் ilayaraja தங்கியிருந்த ஹோட்டலில் அவரது அறைக்கு பக்கத்தில் ஒரு அறையை புக் செய்தார். இருபத்தி நான்காம் தேதி இரவே பவதாரணியை கொழும்பு ஹோட்டல் அறைக்கு அழைத்துச் சென்றார் சபரி. அதன் பிறகு ilayaraja தனது கச்சேரிக்கான ஒத்திகையை பார்த்துவிட்டு தனது மகளின் அறைக்கு வந்து இரண்டு மணி நேரம் இருந்தார். அறையில் இருவர் மட்டுமே இருந்தனர். அப்போது ஹோம் நர்ஸும் வெளியே காத்திருந்தார். bhavatharini அடம் பிடித்தது போல் அவரது கடைசி ஆசையை சபரி நிறைவேற்றினார். பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதி காலை மீண்டும் பவதாரணிக்கு வலி ஆரம்பித்து அதிகரித்தது. இளையராஜாவை பார்த்ததால் அன்றைய தினம் அதிகாலை விமானத்தில் சென்னை செல்வதாக இருந்தபோதுதான் வலி ஏற்பட்டது. இதையடுத்து bhavatharini மீண்டும் லங்கா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. இதையடுத்து எனக்கு சபரி போன் செய்து bhavatharini இறந்துவிட்டார் என தெரிவித்தார். உடனடியாக நானும் அந்த இடத்திற்கு சென்று விட்டேன். இளையராஜாவும் வந்தார். தனது மகளை கண்ணீருடன் பார்த்தார். இதையடுத்து பவதாரணியின் உடலை அங்கிருந்து விமான நிலையத்திற்கு கொண்டு செல்லும் பொறுப்பும் எனக்கு கொடுக்கப்பட்டது.
bhavatharini தனது தந்தையை பற்றியும் தனது சகோதரர்கள் கார்த்திக், yuvan குறித்தும் அடிக்கடி செவிலியர்களிடம் கூறியிருந்தார். மேற்கண்டவாறு சுரேன் பவதாரிணியை பற்றி லங்காஸ்ரீ ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் தெரிவித்திருந்தார்.